பாஜக அதிகாரத்தில் இருந்ததுனால பாஜகவுடைய முகந்தான annamalai. இது போன்ற புகார்கள் அரசல் புரசலாக வந்தாலும் கூட அதை திரும்பியே பார்ப்பதில்லை.
இப்ப ஏன் அப்ப எதிர்க்கிறாங்க?
பாஜகவுக்கு எதிர்முகாம்ல போயிட்டார். தனியாக கட்சி ஆரம்பிக்க போறதற்கான ஒரு முன்னேற்பாட ரகசியமா செய்தார். ரெண்டாவது, பாஜக மேடைகள்ல அவருக்கு நாற்காலியே கிடைப்பதில்லை, அழைப்பே இல்லை, இல்ல.
மீட்டிங்க்கு அழைப்பே கிடையாது, கட்சியில இல்லை அவரு.
உதவியாளராக இருந்த அமர் பிரசாத் ரெட்டி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்களில் ஒருவர். முரண்பாடு அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் தான் முரண்பாடு. 471 நாள் இவ்வளவு பெரிய கட்சி, 1 கோடி தொண்டருள்ள கட்சி, செந்தில் பாலாஜியை காப்பாற்றவே முடியல.
செந்தில் பாலாஜி.
யாருக்கு எதிரா?
இப்ப நயினாரும் அதுக்கு ஒரு காரணமா?
நயினாரும் annamalai போனா அண்ணாமலைக்கு தான் சத்தம் வருது, விசில் வருது, கைதட்டல் வருது. அப்புறம் எப்படி நயினாரும் அதை ஒத்துக்குவாரு?
அமித்ஷா வந்தாலே அண்ணாமலைக்கு தான் குறை.
அப்ப இதெல்லாம் பார்த்த பிறகு
இப்ப annamalai ஒரு லேண்டு விஷயம் வெளியே வந்துருச்சு, இன்னும் பல லேண்டு வருமா?
பல லேண்டு, பல ரொக்கங்கள்
என்னென்ன வச்சிருக்காரு? அப்படி என்னதான் வாங்கி வச்சிருக்காரு?
இல்லை, அவருடைய சொத்து மதிப்பு லண்டன் வரைக்கும் அவருடைய சொத்து மதிப்பு பட்டியல் நீளும்.
வாட்சு பிரபலமானதே அண்ணாமலையால தான் அப்படிங்கிற மாதிரி இந்த
விமானத்தை தயாரிக்கிற கம்பெனியை தன்னுடைய விமானிகளுக்கு அந்த கடிகாரத்தை தயார் பண்ணி கொடுக்கும். அது யார்கிட்ட இருக்கு?
annamalai
அண்ணாமலைகிட்ட இருக்கு. அப்போ அண்ணாமலைக்கு விமானமும் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா எடுத்துக்கலாம். நீங்க வேலுமணியுடைய பையன் ஆஸ்திரேலியாவில் ஒரு தீவே விலைக்கு வாங்கி வச்சிருக்கான்.
அதான் சொல்ல வந்தேன். எனக்கென்று ஒரு தீவு, எனக்கென்று ஒரு தனி விமானம் அப்படின்னு வாழ்றாங்களா?
இல்லை முட்டா பயலுக்கு 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுற காக்கா பிரியாணி, சிவாசு ஓல்டு மங்கு குவார்டர், இதுக்கு 500 ரூபாய்க்கு விற்கிற பயலுக்கு இருக்க வரைக்கும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல்ல தினம்தோறும் பேசு பொருளாக இருந்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா காணாமலே போயிட்டாங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிற மாதிரி. சீமானும் அண்ணாமலையும் ஒரு நாளைக்கு 3 ப்ரெஸ் மீட் சீமான் கொடுப்பாரு, 3 ப்ரெஸ் மீட் annamalai கொடுப்பாரு. சேனல்களும் கண்டென்ட்டுகளாக இருந்தாங்க. டக்குன்னு பார்த்தா சீமான் சைலண்ட் ஆயிட்டார். காரணம் என்னன்னு பார்த்தா வழக்கு அவர் மேலே இருக்குது. சரி திமுகவோட இணக்கமாக போயிடலாம், ரெண்டு கட்சிக்கு இணக்கமாக போயிடலாம்னு அமைதி ஆயிட்டாரு. அண்ணாமலையை பார்த்தா காணாமலே போயிட்டார். இப்போ ரெண்டு பேருமே ஒரே நல்லா டாக் ஆயிருக்காங்க. முதல்ல நான் annamalai விஷயத்தை கேட்குறேன். annamalai வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 ஏக்கர் லேண்ட் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதோடைய மதிப்பு 80 கோடிங்கிறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸே 40 லட்சம் கட்டினா கடன் வாங்கி லேண்ட் வாங்கினதா சொல்கிறாங்க. இப்போ annamalai என்னென்ன தவறுகள் செஞ்சிருக்கிறாரு, எப்படி இவ்வளோ பெரிய சொத்துக்களை சேர்த்தாரு? ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தார், அவ்வளோதான், மாநில தலைவராக இருந்தார், தேசியத்தில் தலைவர் கூட கிடையாது. மாநில தலைவராக இருந்தவருக்கு இவ்வளவு கோடிகள் சொத்து எப்படி வந்தது, ஒரு மனைவி என்ன செய்கிறாங்க அப்படின்னு அடுத்தடுத்த ஒரு குற்றச்சாட்டுகளும் ஆதாரங்களும் வெளிவந்த வண்ணம் இருக்குது. இந்த ரஃபேல் வாட்சில் ஆரம்பிச்சு எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏன் annamalai மீது தற்பொழுது இவ்வளவு நாளா தெரிந்த விஷயத்தை ஏன் தற்பொழுது வெளியிடுறாங்க? அடுத்தடுத்து என்ன வரப்போகுது, என்ன நடக்குது?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த 4 ஆண்டு காலமாகவே இது போன்ற தொடர் விமர்சனம் வந்து கொண்டு தான் இருந்தது. இந்த திமுக ஊடகங்கள் அவரை ஏன் சீண்டணும்? மேலும் annamalai கோபத்தை, உக்கர பார்வையை திமுக ஊடகங்கள் மீது திருப்பி விடுவார்னு பயந்தாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒட்டுமொத்த ஊடகங்களும் பாஜகவினுடைய ஐடி விங்கில் இருந்தது.
இங்க தமிழ்ல இருக்கக்கூடிய ஊடகங்களை சேர்த்து சொல்றீங்க.
இந்தியா முழுக்க நீங்கள் நியூஸ் 18 தமிழ்நாடு, அது நேரடியாக அம்பானியினுடைய சேனல். இப்படி இப்போ தமிழ்நாட்டில் நம்பர் 1 சன் தொலைக்காட்சி, bjp தொடவே மாட்டாங்க. ஏன்னா அவருடைய வழக்கு நிலுவையில் இருக்கு.
பல ஊடகங்கள், முன்னணி ஊடகங்கள் தொடர்றதுக்கு யோசிச்சாங்க. காரணம் பல இடங்கள்ல லாக் ஆயிருக்காங்கன்னு எடுத்துப்போம். இப்படி இருந்தது. இப்ப annamalai விவகாரத்துக்கு வாங்க.
இல்லை, அதனால அண்ணாமலையார் கடந்த 4 ஆண்டு காலத்தில் யாருமே தொடர்ந்து பயந்தாங்க. பாஜக அதிகாரத்தில் இருந்ததுனால பாஜகவுடைய முகம்தான annamalai. அதனால இது போன்ற புகார்கள் அரசல் புரசலாக வந்தாலும் கூட அதை திரும்பியே பார்ப்பதில்லை.
இப்ப ஏன் அப்ப எதிர்க்கிறாங்க?
இப்போ பாஜகவுக்கு எதிர்முகாமில் போயிட்டார். இப்போ அவர் தனியாக கட்சி ஆரம்பிக்க போறதற்கான ஒரு முன்னேற்பாடை ரகசியமாக செய்கிறார். ஒரு குழு, அவருக்கு விசுவாசமான குழு டெல்லியில முகாமிட்டு இருப்பதை பாஜகவை தெரிந்து கொண்டது. ரெண்டாவது, பாஜக மேடைகள்ல அவருக்கு நாற்காலியே கிடைப்பதில்லை, அழைப்பே இல்லை, இல்லை.
மீட்டிங்க்கு அழைப்பே கிடையாது, கட்சியில இல்லை அவரு.
அப்போ இவரிடம் உதவியாளராக இருந்த அமர் பிரசாத் ரெட்டி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்களில் ஒருவர், இவருடைய சிசிய. அப்போ அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு, நான் ஒசூர்ல நின்று எம்எல்ஏ ஆயிருவேன், பாஜக கூட்டணி மந்திரி சபை அதிமுக முதல் மந்திரி நான் தான், முதலமைச்சர் அல்ல, ஒரு அமைச்சராக. இப்படியெல்லாம் நம்பிக்கையோடு நகரக்கூடிய வகையில annamalai பாஜக கட்சியை கெடுத்ததே annamalai தான் நிர்மலா சீதாராமன் அந்த ஐடிசி பார்க்கில் நடந்த கட்சி மீட்டிங்கில் பேசுறாங்க.
ஆனா உண்மையில தமிழகத்துல பாஜகவை வளர்த்ததா இருக்கட்டும், ஓரளவுக்கு ஒரு அந்த கட்சி இருக்குதுங்கிறத தெரியப்படுத்தினால அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குல்ல, மறக்க முடியாது இல்ல. அதையும்
இல்லைங்க, அது தமிழிசை காலத்திலிருந்தே அது வந்துருச்சு, தமிழிசை காலத்திலிருந்து வந்துருச்சு.
வந்துச்சு லைட்டா.
இவருக்கு ஊடக வெளிச்சங்கள் கிடைச்சிது. ஊடக வெளிச்சங்கள் எப்படி கிடைச்சதுன்னா, இந்த வருகிற லஞ்ச பணத்தை வச்சு பாஜகவுடைய ஐடி விங்க சிறப்பாக பார்த்துக்கிட்டார்.
அவருக்கு ஏதுங்க பணம்? அவரே பாவம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். ஒரு எளிய குடும்பத்திலேருந்து வந்தார். அவர் அடிக்கடி சொல்லுவார், ஆனால் நான் ஆடு கூட மேய்ச்சிட்டு போயிடுவாங்கன்னா எனக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அவ்வளோ எளிமையாக சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு ஏதுங்க பணம்?
இல்லைங்க, பாஜக மாநில தலைவர் பதவி என்பது பல லட்சம் கோடிகளை, பல லட்சம் கோடிகளை தமிழ்நாட்டினுடைய வரவு செலவு, தமிழ்நாட்டினுடைய தொழிலதிபர்கள் அத்தனை பேரையுமே கட்டுப்படுத்துகிற பதவி. நீங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் டெல்லியில் இருந்தால் தமிழ்நாடுடைய காங்கிரஸ் கமிட்டி தலைவருடைய பதவி பெரிய பதவி.
காரணம், கட்சி தேசிய அளவில் பெரிய கட்சி, அதனுடைய தமிழ் மாநில தலைவர், இதுதான் அவருக்கு ஆன ஒரு பெரிய மதிப்பு கூட்டிய வரி. இப்போ இதை வைத்து கொண்டு டெல்லி அரசியலை தமிழ்நாட்டுக்கு அவரால் திருப்ப முடியும். அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் தான் கருத்து வேறுபாடு, முரண்பாடு. அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் தான் முரண்பாடு. 471 நாள் இவ்வளோ பெரிய கட்சி, 1 கோடி தொண்டருள்ள கட்சி, இந்த செந்தில் பாலாஜியை காப்பாற்றவே முடியல.
செந்தில் பாலாஜி
யாருக்கு எதிரா? அண்ணாமலைக்கு எதிரா. அண்ணாமலைக்கு செந்தில் பாலாஜிக்கும் தான் முரண்பாடு.
அண்ணாமலைக்கும் திமுக முரண்பாடு கிடையாது.
இல்லை, எல்லாரும் கட்டி கொடுக்குறாங்க. மதுரை மூர்த்தி கொடுக்குறாரு, திருச்சி நேரு கொடுக்குறாரு, உணவு ஒட்டஞ்சத்திரம் செந்தில் பாலாஜி எல்லாருமே கொடுக்குறாங்க. இவர் தெரிஞ்சதை பாருன்னார். எப்போவோ முடிஞ்ச வழக்கு, அந்த வழக்கில் பல ஆயிரம் கோடியெல்லாம் இல்லை, சில கோடிகள்.
அதையும் திருப்பி கொடுத்துட்டானுங்க சொல்கிறேன்.
இந்த வழக்குக்காக 471 நாள் சிறை தண்டனை கொடுத்தது. அவ்வளோதான், அவ்வளோ கிடைச்சிருக்காது. பெயிலே கிடைக்காம எவ்வளோ நாள் இருந்தார்?
கிட்டத்தட்ட
சிறையிலேயே 471 நாள் இருந்தார். இதுதான் அண்ணாமலையினுடைய பவர்.
இப்போ அந்த பவரை பிடுங்கிட்டாங்களே,
பவரை பிடுங்கிட்டாங்க. அதனால தான் இப்போ பவர் இல்லாத annamalai மீது பல பவர் உள்ள சக்திகள் மேலே annamalai மேலே இப்போ வண்டியை ஓட்டுறாங்க.
இப்போ அவங்கெல்லாம் யார்? அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டவர்களா அல்லது வேற யார் இவங்கெல்லாம்?
நீங்கள் இப்போ மாரிதாஸ் நேரடியாக கேடி ராகவன், கேடி ராகவனை கேமராவை எங்கே வச்சார்? வேட்டிக்குள்ளேயே வச்சார். இது அண்ணாமலையால் மட்டும்தான் முடியும். கௌதமி ஓடியே போயிட்டாங்க. காயத்ரி ரகுராம் பாஜகவுக்கே தலை முழுகிட்டாங்க. துபாய் வரைக்கும் கேமரா போகுது. இந்த அம்மாவா ஏதோ ஒரு இசை நிகழ்ச்சி, ஏதோ ஒரு நட்சத்திர கலை விழாக்கு துபாய்க்கு போகிறாங்க, அங்கே கேமரா போகுது. இதெல்லாம் பார்த்து கமலாலயத்து பக்கம் பல பேர் வருவதையே தவிர்த்து விட்டார்கள்.
இப்போ எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க
இப்போ எல்லாரும் வர ஆரம்பித்து மொத்தமாக கூடி அண்ணாமலைக்கு எப்படி கேமரா வைக்கிறது, அத்தனை பேருக்கும் கேமரா வைத்த கேமராவுக்கு இப்போ கேமரா வைக்கிறாங்க.
annamalai.
இதுதான் இப்போ annamalai நிலைகுலைந்து போயிருக்கார். நாற்காலியே கிடைக்கல. பாஜக மீட்டிங்கில் தன்னுடைய பெயரையே போடுவதில்லை. போனால் நிற்கிறக்கே இடமில்லை.
இப்போ நயினாரும் இதுக்கு ஒரு காரணமா?
இல்லை, அதாவதுங்க, நயினாரும் அண்ணாமலையும் போனால் அண்ணாமலைக்கு தான் சத்தம் வருது, விசில் வருது, கைதட்டல் வருது.
ஏன்னா
அப்புறம் எப்படி நயினாரும் அதை ஒத்துக்குவார்?
அமித்ஷா வந்தாலே அண்ணாமலைக்கு தான் க்ரௌட் அதிகம். அப்போ
அப்போ இதெல்லாம் பார்த்த பிறகு இவரை முதல்ல ஒழிக்கணும்டா எப்படியாவது அவரை. அதுக்காகத்தான் அமர் பிரசாத் ரெட்டிக்கு பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்தாங்க.
அவர் சாதாரண அண்ணாமலையினுடைய தொண்டர் அடிப்பொடி. அண்ணாமலைக்கு பதவி கொடுத்த உடனே டெல்லியில் முதல்ல தேடி போய் அமர் பிரசாத் ரெட்டி கூட்டிகிட்டு தான் ரெண்டு பேரும் தான் டெல்லியிலேருந்து சென்னைக்கு புறப்படுறாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலையினுடைய சிசிய அண்ணாமலைக்கு கோடிகளை குவித்ததில் அமர் பிரசாத் ரெட்டிக்கு பெரும் பங்கு உண்டு. ஏன்னா அவர் ஒரு லைசனர், அவர் ஒரு அரசியல் தரகர். டெல்லியில் 2 அமைச்சர்களிடம் இதான் வேலை அவருக்கு. பியூஷ் கோயல், ஹர்ஷவர்தனன் 2 பேருடைய அமைச்சரோட அலுவலகத்தில் வாசல்லே சேர் போட்டு உட்காந்துருப்பார்.
கோயல்
இதுதான் அமர் பிரசாத் ரெட்டி. அந்த அமர் பிரசாத் ரெட்டி அண்ணாமலையினுடைய அத்தனை ரகசியங்களையும் தெரிந்தவர். இப்போ யார்கிட்ட இருக்காரு? நயினார்கிட்ட இருக்கார். நயினார் பையன்கிட்ட இருக்கார். பாலாஜி நயினார்கிட்ட இருக்கார்.
இப்போ அவரே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாரு.
எல்லா விஷயம் சொல்லிடுவார்.
இப்போ annamalai ஒரு லேண்டு விஷயம் வெளியே வந்துருச்சு, இன்னும் பல லேண்டு வருமோ?
பல லேண்டு, பல ரொக்கங்கள்.
என்னென்ன வச்சிருக்காரு? அப்படி என்ன தான் வாங்கி வச்சிருக்காரு?
இல்லை, அவருடைய சொத்து மதிப்பு லண்டன் வரைக்கும் அவருடைய சொத்து மதிப்பு பட்டியல் நீளும்.
லண்டன் ஐயா படிக்க தானே போனார் லண்டனுக்கு.
லண்டன். ஆமாம், பள்ளிக்கூடத்துக்கு போனார், LKG UKG.
4 coffee பாரு வழக்கம் போலயா இல்லை
ஆமாம், அதாவதுங்க லண்டனில் எவ்வளவு கள்ளப்பணத்தை குவித்தாலும் பாதுகாப்பாக பத்திரமாக இருக்கும்.
அந்த கவர்மெண்ட்டே பார்த்துப்பாங்க.
அந்த கவர்மெண்ட்டே பார்த்துக்கும். நீங்கள் ஒரு லண்டனில் ஒரு வீட்டை வாங்கி, அது கள்ளப்பணமோ நல்ல பணமோ, ஒரு 10 கோடி ரூபாய்க்கு வீட்டை வாங்கி நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு கன்சல்ல கொடுத்துட்டிங்கன்னா அதே வீட்டை வாடகைக்கு விட்டு பவுன்ஸுகளில் பணம் வரும். அவன் மெயின்டைன் போக உங்கள் வங்கி கணக்கு, லண்டனில் இருக்கிற உங்கள் வங்கி கணக்கில் போட்டுகிட்டே இருப்பான். நம்ம ஊர் மாதிரி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போட்டு ஆள் வரலைன்னா கதவை பூட்டி இப்படிலாம் நடக்கவே நடக்காது. எத்தனை ஆண்டு காலம் கழித்து நீங்கள் போனாலும் அந்த சொத்து உங்களுக்கு தான், உங்களுடைய வாரிசுகளுக்கு தான். அப்போ கள்ளப்பணங்கள் பூராமே லண்டனில் நல்ல பணங்களாக மாறுகிறது.
இப்போ லண்டன் மட்டும்தானா இல்லை வேறு ஏதாவது நாடுகள்லாம்?
இல்லை, இப்போ துபாயில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இப்போது நீங்கள் வேலுமணி annamalai 2 பேரும் இங்கே ஆட்சி அதிமுக ஆட்சி, மேலே bjp ஆட்சி, குடிகட்டி பறந்தார்கள். 2 பேரும் பார்ட்னர். இப்படி இதில் எனக்கு தெரிந்து என்னுடைய அனுமானத்தின்படி குறைந்தது ஒரு 5000 கோடியாவது இருக்குது.
யாருக்கு?
ஏன்னா அண்ணாமலைக்கு
80 கோடிக்கே இப்போ அவர் இது கடன்லாம் வாங்கியிருக்காரு, பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கேங்கிறாரு, லோன் அப்ளை பண்ணி பால் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்கன்னா அவர் மேலே 5000 கோடிங்கிறீங்க ஐயா.
இல்லைங்க, நீங்கள் வரி கட்டணத்தெல்லாம் விட்டுருங்க. இந்த சொத்து மதிப்பு இப்போ 80 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த 80 கோடி ரூபாய் எப்படி வந்தது கணக்கு சொல்லுவாரா? இல்லாத ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்கிறார். அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸே கிடையாது. ஏன்னா ரிஜிஸ்டர் எங்கே போயிட்டார்? அவர் வீட்டுக்கு போயிட்டார்.
வீட்டுக்கு போயிட்டு
அதிமுகவை சேர்ந்த ஒரு கிளை செயலாளருடைய நிலம் நொய்யலாத்தையும் சேர்த்து வேலையை போட்டிருக்கார்.
அப்போ இந்த 80 கோடி முதல்ல எப்படி வந்தது? 80 கோடி ஏதோ ஒரு சட்டை, ஜெயலலிதாவுடைய சொத்து குவிப்பு வழக்கு மொத்தமே 68 கோடி தான். 5 லட்சம் கோடி சசிகலா பேர்லேயும் மட்டும் இருந்தது. எவ்வளவு? 5 லட்சம் கோடி. ஆனால் ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ வழக்கு? 68 கோடி தான். இப்படி அண்ணாமலைக்கு இப்போ 80 கோடி ரூபா வந்திருக்கு லேண்டு மட்டும்.
இது லேண்டு மட்டும். இப்போ அடுத்தடுத்து இன்னும் நிறைய இருக்குது. இப்போ அந்த வாட்ச், அந்த அப்போ வந்து பயங்கரமாக அந்த வாட்ச் பிரபலமானதே அண்ணாமலையால் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த
ஆமாம் ஆமாம், அது நீங்கள் அந்த கம்பெனி விமானத்தை தயாரிக்கிற கம்பெனியை தன்னுடைய விமானிகளுக்கு அந்த கடிகாரத்தை தயார் பண்ணி கொடுப்பான்.
ரஃபேல் வாட்ச்
அது யார்கிட்ட இருக்கு?
Annamalai
அண்ணாமலைகிட்ட இருக்கு. அப்போ அண்ணாமலைக்கு விமானமும் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா எடுத்துக்கலாம்.
விமானம்
விமானம் அந்த அளவுக்கு பாஜகவில் குடிகட்டி பிறந்தார்.
சரி தான்
நீங்கள் வேலுமணியுடைய பையன் ஆஸ்திரேலியாவில் ஒரு தீவே விலைக்கு வாங்கி வச்சிருக்கான்.
இப்போ தான் சொல்ல வந்தேன். எனக்கென்று ஒரு தீவு, எனக்கென்று ஒரு தனி விமானம் அப்படின்னு வாழ்கிறாங்களா?
இல்லை முட்டா பயலுக்கு 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுற காக்கா பிரியாணி, சிவாஸ் ஓல்டு மங்கு குவாட்ரு, இதுக்கு 500 ரூபாய்க்கு விற்கிற பயலுக்கு இருக்க வரைக்கும் ஆஸ்திரேலியாவிலையும் வாங்குவான், அண்டார்டிகாவிலையும் வாங்குவான்.
செவ்வாய் கிரகத்துலேயும் வாங்குவாங்க.
ஏன்னா இந்த கூத்து பூரா தமிழ்நாட்டில் தான் முட்டாளுகள் மொத்தமாக இருக்கிற தேசம்.
இப்போ அடுத்தடுத்து அண்ணாமலைக்கு எதிராக இப்போ இந்த லேண்டு சார்ந்து ரிஜிஸ்டர் பண்ணது இது தொடுறாங்க, வாட்சை தொடுறாங்க. அதற்கடுத்து உங்கள் மனைவி என்ன பண்ணுறாங்க, மனைவியின் பேரில் அவங்க வந்தால் சேமிப்பு கணக்கு அப்படிங்கிற ஒரு அப்போ என்ன தான் பண்ணுறாங்க உங்கள் மனைவி? இப்போ தனி கட்சிங்கிற ஒரு முகத்துக்கு வர போயிட்டு இருக்காங்க.
இல்லை ஆமாம், இப்போ இன்னைக்கு வரைக்கும் கரூரில் இயங்குகிற அந்த செங்கல் தொழிற்சாலை, அதுக்கான மூலப்பொருள் ரா மெட்டீரியல் சவுடு மண் தான், குவாரி மண். இது துறை அமைச்சராக இருக்கிற துரைமுருகனுடைய கனிம வளத்துறையிலிருந்து தான் இன்னைக்கு அந்த பல நூறு லாரி தினம் அந்த செங்கல் தொழிற்சாலை இயங்குது. அப்போ இதே திமுக அரசுக்கும் தெரியும், bjp அரசுக்கும் தெரியும். அண்ணாமலையார் பிரிக்ஸ் அதுக்கு பேர், அண்ணாமலையார் பிரிக்ஸ். அப்போது இது போன்ற பல அகிலா பேரில் இந்தியா முழுக்க தகவல் தொழில்நுட்பத்துறை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பெரிய அளவில் இருக்குதுங்கிறாங்க. ஹெச்சிஎல் சிவநாடார் அளவுக்கு அந்த கம்பெனி டெவலப் ஆகிருக்கிறாங்க. எப்போ இந்த 4 ஆண்டு காலத்தில்.
HCL சிவநாடாரா?
ஆமாம்,
அவர் உலக பணக்காரரில் இருக்கார்,
உலக பணக்காரர் பட்டியலில் போட்டி போடுகிற அளவுக்கு அகிலாவுடைய நிறுவனம் வளர்ந்துட்டுருக்கு.
வளர்ந்துக்கிட்டு இருக்கு. சரி,
ஏன்னா கணவர் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர். இந்த தகுதி பத்தாதா?
சரி, இப்போ தனி கட்சிங்கிற முகாந்திரத்துக்கு வராங்கிறீங்க. இங்க திமுகவோடு annamalai நெருக்கமா இருந்தாரு, அதன் காரணமாக தான் பாஜக அவரை வந்து கடைசியில கலட்டி விட்டுச்சு. அதுதான் ஒரு மெயின் முடிவா சொல்றீங்க. இப்போ அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட பலரும் வெளியேற்றப்பட்ட பலரும் ஒன்று சேர்ந்து அண்ணாமலைக்கு எதிராக கிளம்பி இருக்கிறாங்க.
annamalai உண்மையை சொல்லுகிறார்கள், அவ்வளவுதான். அண்ணாமலைக்கு எதிரானா இல்லாதையே சொல்ல போறாங்க.
இப்போ யாருமே கொள்ளடிக்கிற மாதிரி சொல்றீங்க, எல்லாரும் தானே கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க. அப்ப annamalai விஷயம் மட்டும் வெளியே வருது இல்ல?
அப்ப
அப்ப
இல்லை, நீங்க என்ன எல்லாருக்கும் ஆதரவா இல்லை அண்ணாமலைக்கு ஆதரவா?
ரெண்டு பேருக்கு
தவறு தவறு தானுங்க, கொள்ளை கொள்ளை தானே. நீங்க annamalai கொள்ளையடிச்சாதான் இப்ப பேசிட்டு இருக்கிறோம். ஊர்ல எல்லாரும் கொள்ளையடிக்கிறான், annamalai கொள்ளை, அப்ப நியாயமா? அவ்வளோ?
இல்ல, அண்ணாமலையை ஒரு இப்ப இந்த ஒரு இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு எல்லாத்தையும் வெளியிடுறாங்க.
அப்புறம்
இத்தனை நாளா அவருக்கு தெரிஞ்சது, அப்ப அமர் பிரசாத் ரெட்டி தெரிஞ்சுட்டு தான் இருந்திருக்கும், annamalai எங்க சொத்து வச்சிருந்தா எல்லாம் தெரியும் இல்லையா? இப்ப இந்த நேரத்தில் காரணம் செய்வதன் நோக்கம் என்ன? இதற்கு பின்னணியில வேற எதுவும் இருக்கா? இப்ப தனி கட்சி அப்படிங்கிறது யாரை எதிர்த்து ஆரம்பிக்க போறாரு?
நீங்க அதிகாரத்தில் பாஜகவோடு இருந்தால் பாஜக லஞ்சம் ஊழல் எதையும் செய்தியாக வராது. இவர் பாஜகவில் இல்லைன்னா அவர் பாஜகவுடைய முகமே அல்ல. பாஜகவுடைய முகமே நீங்கள் எப்பவுமே ஆளுங்கட்சி போலீஸு போகாது, மாநில போலீஸு விஜிலன்ஸு பூராமே. பாஜக ஆளுகிற மாநிலங்களில் ஐடியும் அமலாக்கத்துறையும் அந்நிய செலாவணி மோசடி, சென்ட்ரல் விஜிலன்ஸ் இதெல்லாம் ஆளுங்கட்சி பக்கம் போகாது. இதே நிலைமை தான். ஆனால் இப்போ annamalai ஆளுங்கட்சியில் இல்லை, எதிர்கட்சியில் மாறிட்டார். அவரு எதிர்கட்சியில் போய் எதிரி கட்சியாக மாற போறார். அதனால தான் பாஜகவை சார்ந்த பல தாசுகள், மாறி தாசுகள் எல்லாம் இவரை 85 கோடி சொத்து எப்படி வந்தது, 85 கோடி பத்திரப்பதிவு ஏமாற்றப்பட்டிருக்கு, அகிலா பெயரில் மாற்றப்பட்டிருக்கு, annamalai பவரா பாட்டனி கொடுத்துருக்காரு, ரிஜிஸ்டார் வீட்டுக்கு வந்திருக்காரு, இந்த தகவலையெல்லாம் பாஜக தான் பொது வெளியில் மாரிதாசை வைத்து சொல்லுகிறது. இது இனி பல தகவல்கள், பல மாரிதாஸ் பல ரூபத்தில் வருவாங்க.
பல annamalai ஃபைல்ஸ் வரும் இதுக்கப்புறம். இப்போ
இதுதான் இனிமேல் நடக்க போகிற திருவிழா.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.